தலை.
எழுது. தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள். தூயவாய், தூயவாயி, தூயவாய் சொல்லாடல், தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து. ஆய பொழுதாற்றும் ஆற்றலும்.
ஆய பொருளாற்றும்
ஆய ஆய பொழுதாற்றும் போழுதாயிற்றும் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மென்மையும்.
ஆற்றலும் காய்களுக்கு வேற்றுமை கொண்டு ஆட
வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை.
சாற்றுங்கால்.
சாற்றுங்கால் சாலத்தலை முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன்.
சாற்றுங்கால் சாலத்தலை எந்த லைன் வர?
மூதை.
இம்மூன்றும், இம்மூன்றுமா எது வர?
ஓ, கீழே எழுதல நான்.
முனைப்பாடியாரா?
ஆ.
மூனை முனை இப்பு முனை பாடியாயிர் முனைப்பாடியார். மூனை முனை பாடியாயிர் முனைப்பாடியார். முனைப்பாடியார். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும்.
மேக்ஸு மேக்ஸ் எடுத்து.
எடுத்துன்னு வா. ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மென்மை மெய்மையும்.
ஆற்றலும் காய்கிறது மேன்மையும்.
வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை முனைப்பாடியார்.
வேற்றுமை மேன்மையும்.
எழுது வரேன்.
படிக்காத, நான் முடிச்சிட்டேன் நானு தமிழ்.